ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் மிளகு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய கண் பார்வை மங்கலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெமடியை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாங்க. வெறும் 7 நாளில் கண் பார்வை ரொம்ப தெளிவாக தெரியும். கண் சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஆரம்பத்திலே வந்து சிகிச்சை எடுத்துக்கிடணுங்க. கண்களை பராமரிக்காமல் சிகிச்சை எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வை பறிபோக கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்மளுடைய உடல் உறுப்புகளில் கண்கள் மிகவும் அவசியமான ஒன்று. நம்ம அன்றாட வேலைகளை செய்ய அவசியம் கண்கள் வந்து தேவைங்க. நம்மளுடைய வாழ்க்கை மாற்றத்தால் நிறைய பேருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகியிருக்கு. தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் புரை, அப்புறம் மெட்ராஸை, கண்களிலிருந்து அடிக்கடி நீர் வடிகிறது, கண் சிவத்தல், கண் அரிப்பு, கண்ணில் எரிச்சல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போல்லாம் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கண் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்க இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதை நீங்கள் எடுத்துக்கிடும் போது நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கண் பார்வையை தெளிவாக்கிற சூப்பரான ரெமடி தாங்க இது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி டிவி, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுறதுனால கண் பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தாலும் கண்ணில் ஏதாவது அடிபட்டு இருந்தாலோ மரபு வழியிலே கூட வந்து கண் பிரச்சனையே வரலாங்க. எந்த வழியில் கண் பார்வை வந்து உங்களுக்கு மங்கலாக தெரிய ஆரம்பித்தாலும் இந்த ஒரு ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. உங்கள் கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவடையுங்க. நம்மளுடைய கண் பார்வை மேம்படுத்துறதுல ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப அவசியமான ஒன்று. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாயிருங்க. இப்போ வந்து அதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா நான் 5 பாதாம் எடுத்திருக்கேங்க. 5 பாதாம் எடுத்துக்கோங்க. பாதாம் பார்த்தீங்கன்னா கண் பார்வையை தெளிவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பாதாமில் omega 3, vitamin A, vitamin E, beta carotene இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. பாதாம் பார்த்தீங்கன்னா கண்ணில் வரக்கூடிய கண் வறட்சியை வந்து போக்கும், கண் அழுத்தத்தை போக்கும், கண்களுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்குங்க. அதே மாதிரி வெள்ளெழுத்து குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது பாதாம்ங்க. அடுத்தது மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு பார்த்தீங்க அப்படின்னா கபத்திற்கு எவ்வளவு நல்லதோ அதே அளவுக்கு கண் பார்வையை மேம்படுத்துறதுலையும் இந்த மிளகு வந்து இன்றியமையாத பங்கு வகிக்குதுங்க. இதில் கண் பார்வையை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. ஸோ 10 மிளகு எடுத்துக்கோங்க. கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. கண் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது இந்த மிளகும் ஒரு அற்புதமான பொருள் தாங்க. இப்போ அந்த பாதாமையும் மிளகையும் வந்து நீங்கள் ஒரு 5 பாதாமும் ஒரு 10 மிளகும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வந்து இதை வந்து லைட்டாக வந்து நெய்யை விட்டு வந்து வறுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு 200 ml பாலை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இதை நெய்யில் வறுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பாதாமையும் மிளகையும் வந்து நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு டம்ளர் பால் நல்லா கொதிக்க வச்ச பாலில் இந்த பாதாமையும் மிளகையும் அரைச்சி வச்ச பொடி ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து குடிக்கலாங்க. நீங்கள் சுவைக்காக நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா தேன் கலந்து குடிக்கலாம். இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து 7 நாளைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிடும் போது உங்களுடைய கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாகுங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் மங்குதல், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து இது வந்து சூப்பரான வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க. கண் வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரிகிறதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து வந்து நீங்கள் 7 நாளைக்கு கண்டிப்பாக எடுத்துக்கணும். 5 பாதாம் 10 மிளகு போட்டு நெய் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பாலில் வந்து நல்லா கொதிக்க வச்ச பாலில் இதை வறுத்து வச்சுருந்து அதை பொடி செஞ்சு வச்சிருந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலந்து குடிக்கணுங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா கண் பார்வை ரொம்ப தெளிவாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.